இறைவனை ஆத்மார்த்தமா நம்புறவங்களுக்கு அவர் இருக்காரு, இருக்காரா இல்லையா அப்படின்னு மனசுல 1000 கேள்விகளோட சந்தேகமா பாக்குறவங்களுக்கு அவர் இல்லை. அது ஒவ்வொருவரோட வாழ்க்கை பயணம் அவங்களோட சூழ்நிலை தான் முடிவு பண்ணும். அப்படி சிவபெருமானை நம்புறவங்களுக்கு நமச்சிவாய மந்திரமோட மகிமைய நாவுக்கரசர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, வானம் இருக்க அளவுக்கு விறகுகளை அடுக்கி வச்சாலும் ஒரு நெருப்பு பொறிப்பட்டா அந்த எல்லா விறகுமே சாம்பலாகி ஒன்றும் இல்லாம ஆயிடும். அது மாதிரி இந்த உலகத்துல நாம செஞ்ச பாவங்கள் எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் நமச்சிவாய திருநாமத்தை சிவனை உணர்ந்து மனசார சொன்னோம் அப்படின்னா பாவங்கள் எல்லாம் அழிஞ்சிடும். மலை போல குவிந்த பாவங்களையும் ஒரு நொடியில எரித்து சாம்பலாக்கும் ஆற்றல் நமச்சிவாய திருநாமத்துக்கு இருக்குன்னு நாவுக்கரசர் உறுதியா நம்புறாரு. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வழல் உண்ணிய புகிலவை ஒன்றும் இல்லையாம் பண்ணிய உலகினிற் பயின்ற பாவத்தை நன்னி நின்று அறுப்பது நமச்சிவாயவே.